அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த பழனி மலையில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், போகர் நவபாஷாண முருகர் சிலை அப்படின்றத நிறுவியிருக்காரு. அவர் தான் கர்ப்பகிரகத்தில் இருப்பார். பொதுவாக அந்த பழனிமலை முருகனை யார் தரிசனம் பண்ணுறாங்களோ பார்த்த க்ஷணத்திலே வந்து பார்த்தீங்கன்னா உடல் நோய், மனநோய், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிறவி நோய் அப்படின்றது தீரப்பெறுவாங்க அப்படின்றது ஐதீகம். ராத்திரி முருகனுக்கு சந்தன காப்பு செஞ்சுட்டு வெறும் கோவணம் மட்டும் அவருக்கு வந்து சாத்திட்டு கீழே ஒரு கிண்ணத்தை வச்சுட்டு போயிடுவாங்க. மறுநாள் காலையில வந்து பார்த்தீங்கன்னா முருகனோட உடம்புல இருந்து முத்து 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 முத்தா வேர்த்து அந்த கிண்ணம் ஃபுல்லும் நீர் இருக்கும். அந்த நீரை பிரசாதமா கொடுக்குறாங்க. இன்றளவும் அந்த நீருக்காக காத்துட்டு இருக்க பக்தர்கள் எத்தனையோ பேர்.
எத்தனையோ பேர்.
எதனால அப்படின்னா நோயிலிருந்து விடுதலை பெறாங்க ஃபர்ஸ்ட். அது வந்து உடல் நோயும் சரி மனநோயும் சரி, இது எத்தனையோ பக்தர்கள் நிதர்சனமா சொன்ன உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் அது கோவண நீர் அப்படிம்பாங்க, அதாவது முருகனோட சிறுநீர் அப்படிம்பாங்க. அது உண்மை கிடையாது. அந்த உடம்புல இருந்து முத்து முத்து முத்தா வேர்க்குது பார்த்தீங்களா, அந்த நவபாஷாணம். நவபாஷாணம்ன்றது விஷமா, அதுல இருந்து வர நீர் வந்து பாத்தீங்கன்னா அருமருந்தா இருக்கு.